திருச்சியில இந்த போராடுறது அதுக்கு கேட்கறத பதினஞ்சு நிமிஷம் தான் கேட்டிருக்கல அரசு இன்னொரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கனு கொடுத்துருக்குது இதுக்கே சனிக்கிழமை சனிக்கிழமை ஏன் சனிக்கிழமை வரைக்கும் மனப்பாடம் பண்ணணும் மதுரை கிழக்கு விஜய் மேற்கு விஜய் உசுலம்பட்டி விஜய் ரெண்டே பேருக்கு தான் போட்டி ஒன்னு டிவிக்கு டிவிக்கு இன்னொன்னு டிஎம்கே ரெண்டு பேர் ஒரு பம்பளை டிஎம்கேல திருடி இருக்கா இன்னொரு பம்பளை டிவி கிழத்து இது என்ன ஓட்டா இது என்ன நம்ம எதிர்களுக்கு வைக்கிற வேட்டா இது என்ன நாம் கோட்டைக்கு போகிற ரூட்டா நான் சாப்பிட்டேன் புரட்டா வரட்டா டாட்டுறேன் டாட்டா இப்படியாடா டே உனக்கு நண்பா நண்பி எனக்கு தம்பி தங்கைகள் அவன் எதிர்காலத்துக்கு தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன் இவன் என்னடா இவன் வேற ஒரு இதுன்னு வருது எதிர்க்க வேண்டிய தேவைன்னு எனக்கு என்ன வம்பா வருது நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லி இப்போ எதையாவது தெரிஞ்சு வரணும்ல காமராஜரை வச்சேன் யார் காமராஜர்னு பத்து நிமிஷம் பேசு வேலை நாச்சார வச்ச யார் வேலை ஒரு பத்து நிமிஷம் பேசு நீ மொத்தமாகவே பேச அனுமதி கேட்கறதே பத்து நிமிஷம் தான் கேட்குறேன் தெரியுமாடா ஏய் திருச்சியில் இந்த போற அதுக்கு கேட்கறத பதினஞ்சு நிமிஷம் தான் கேட்டிருக்கல அரசு இன்னொரு அஞ்சு நிமிஷம் கொடுத்துருக்குது இதுக்கே சனிக்கிழமை சனிக்கிழமை ஏன்னு சனிக்கிழமை வரைக்கும் மனப்பாடம் பண்ணணும் நடிச்சு பார்த்து வந்து பேசணும் அடுத்த சனிக்கிழமை வாரத்தில் சனிக்கிழமை சனிக்கெழமை பிக் பாஸ் மாதிரி சனங்கள் வந்து விஜய் வர்றாரு எவனாவது அவர் பேசுறத உட்காந்து கேட்டு கொடுத்துருக்காட ஹு ஹ தேட்டரில் முதல் முதல் காட்சியாக கத்தோ இல்லை அதே தான் அப்புறம் உனக்கு நண்பா நண்பி எனக்கு தம்பி தங்கைகள் அவன் எதிர்காலத்துக்கு தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அவனை வந்து இப்படி கூடாதுன்னு நினைக்கிறேன் அதனால தான் கத்துகிறேன் இப்படி இல்லாம வந்துட்டு இது என்ன ஓட்டா இது என்ன நம்ம எதிர்களுக்கு வைக்கிற வேட்டா இது என்ன நாம் கோட்டைக்கு ரூட்டா நான் சாப்பிட்டேன் வரட்டா இப்படியாடா வேறு பேசுறீங்க இவ்வளவு கேள்வி இன்னும் எத்தனை ஆயிரம் கேள்விகள் வந்தாலும் எதிர்கொள்கிற ஆற்றலை என் இனம் முன்னோர் வரலாறு எனக்கு ஆவேசமாக பேசவும் இங்கேனா டப்பிங் தட்டுற டப்பிங் பேசுற மாதிரி அப்படி பேச்சு பேசக்கூடாது சொந்த பேரையே மதுரை கிழக்கு விஜய் மேற்கு விஜய் எவனோ சொல்லியிருக்கான் உசிலம்பட்டியில கல்லர்கள் இருக்காங்க அவங்க கொஞ்சம் வீரமா இருப்பாங்க அப்படின்னா உசிலம்பட்டி விஜய் என்னது ரெண்டே பேருக்கு தான் போட்டி ஒன்னு டிவிக்கு டிவிக்கே இன்னொன்னு டிஎம்கே ரெண்டு பேர் ஒரு பம்பளை டிஎம்கே திருடி இருக்கா இன்னொரு பம்பளை டிவி திருடி இங்கே ஒரு டீம் மாஸ்டர் அண்ணனே அமைதியா போகும்போது விட்டுடணும் நான் கொஞ்ச நாள் பொறுத்தேன் சும்மா வாய் வாய் தோண்டும் போது பிரபல கொஞ்சம் தானே இதுல வேற வேட்டைக்கு தான் வெளியில வருவியா நீ வேடிக்கை காட்ட வர்றவனா இருக்க ஒரு அடிப்படை தெரியுதா உனக்கு நீ படிச்சிருக்கீல்ல அடிப்படை தெரியுதா செத்த செத்த மிருகத்தை செத்ததை திங்காத சிங்கம்னு தெரில இதுல இருந்தே உனக்கு தெரியல டே இது எந்த காலத்துலையும் வேட்டைக்கு போகாதடா பென்சிங் தாண்டா வேட்டையாடி கொண்டாரு அது செத்த தாண்டா முன்னாடி கொண்டாங்க போடும் அதை தாண்டா அது திங்குது நீ வேடிக்கை பார்க்க வர சிங்கம் வேடிக்கை பார்க்க வர சிங்கமா இல்ல வேடிக்கை காட்ட வர சிங்கமா இருக்க கோட்பாட்டு அளவுல தான் எதிர்க்கிறேன் உறவளவுல நீ அண்ணன் தம்பி இல்லைன்னு நம்ம பேசுறோமா சண்டை போடுறோமா அப்ப எதிர்க்காம எப்படி நீ பெரிய எதிரிகளோட மண் கட்டி நான் முன்னேறி போகும்போது வெறும் திரைக்கவர் சிமச்சி வச்சு மூடலாம் போது ஏறி வந்த ஒரு எளிய மகன் எங்க அண்ணன் கமல்ஹாசன் குறுக்க விட்டாங்க அதை அடிச்சு முன்னேறி போகும்போது இவர் வர பெரியார் கொள்கை வழிகாட்டின எந்தெந்த கொள்கையை எடுத்துக்கிட்டா கேட்டேன் என்ன வேணும்னாப்பா செய்யறேன் வேற ஆளா இருந்தா ஒன்னு தற்கொலை பண்ணி செத்திருப்பான் இல்லைன்னா கொலை பண்ணி செயலுக்கு போயிருப்பான் பைத்தியமாய் பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பான் இந்த மகனுக்கு இருக்கிற ஊர்தியை தந்தவன் பிரபாகரன் என்ற பெருந்தலைவன் என் முன்னோர்கள் நான் என்னடா உயிரோட போராடிக்கிட்டு இருக்கேன் போராடி செத்தவங்கடா அவங்கலாம் நீ வந்து போயிட்டு என்னென்ன இது இவர் அப்படின்ன இதை தாண்டி ஒரு அரசியல் எடுத்து வை நல்லா பேசுற அப்படியே தம்பி நம்மளே ஆதரிக்கலாம் அது முகத்தை பார்த்து என் முகம்தான் எனக்கு போடுங்க அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த மூஞ்சி கேவலமாய்ப்பு என் முகத்தை பார்க்காதீர்கள் நான் முன்வைக்கிற கருத்தை பாருங்கள் அதானே என் மதத்தை பார்க்காதீர்கள் அதைக் கடந்து நாங்கள் முன்வைக்கிற மானுடத்தை பாருங்கள் உயிர்மை நேயத்தை பாருங்கள் அப்படிதானே பார்க்கணும் அதை பேசாம சாதியை பார்க்காதீர்கள் நாங்கள் எங்களின் சாதிக்க துடிக்கிற அந்த எண்ணத்தை பாருங்கள் அப்படி அப்படிதானே வைக்கணும் நோம்பு கஞ்சி குடிக்க நீ எந்த கட்சி வந்தாலும் இந்த அடிதான் என்ன எத்தனமோ எங்க மச்சனை என் தம்பி எல்லாம் மச்சான் இருக்குன்னு யாருமே வரலனா நான் வரேன் எல்லாரும் வந்து குடிக்கிறேன் ஒரு அண்ணன்